வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, செய்யாத தப்புக்கு அவங்க தண்டனை அனுபவிக்க போகிறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அரவிந்த் தான்ற விஷயம் தெரிய வருமா? அரவிந்த் அந்த வீட்டை விட்டு துரத்தி அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தோட போயின்னு இருக்கிற அந்த ரியாலிட்டியை பார்த்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம விஜய் இருந்துன்னு கரெக்டாக வெளியே வர்றாரு. அந்த சமயத்தில் கரெக்டாக அந்த பூசாரின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு வேற பேப்பர் போட வரவனை வந்து சாமியாராக்கிட்டாரு நம்ம அரவிந்த். ஏன்னா அரவிந்தை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்தணும். மல்லியை பொறுத்த வரைக்கும் விஜய் என்ன வெறுத்துனே இருக்காரு, விஜய் என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்தணும் தான் அந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக தான் செஞ்சார். ஆனால் அந்த நல்ல விஷயமே இப்போ தப்பான ஒரு விஷயமா மாறி இந்த இடத்துல நிற்கிது. இதனால் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த தருணத்தை பயன்படுத்தி நிறைய பேர் நிறைய விஷயம் செய்யலாம். ஆனால் இந்த இடத்துல எந்த பருப்பும் வேகாதுங்க. அதனால் இங்கே என்ன தான் ஃபைனலாக முடிவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அரவிந்தையும் மறுபக்கம் மல்லியும் வீட்டை விட்டு துரத்தலாமா இல்லை மல்லியை மட்டும் வீட்டை விட்டு துரத்தலாமான்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக ஒரு நோட்டீஸ் ஒன்று வருதுங்க. யார்கிட்டேருந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கோர்ட்லேருந்து வருது. நிஷா இருக்காங்களா, அவங்க சும்மா இல்லாமல் கோர்ட்டில் போயிட்டு திருப்பியும் எனக்கு வெண்பா வேணும், வெண்பாவுக்கு அம்மா இல்லாமல் தவிச்சுன்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸை போட்டு விட்டுறாங்க. இதனால் நம்ம விஜய்க்கு பக்கு பக்குன்னு இருக்குது. என்ன அக்கா நீங்கள் உங்கள் பாட்டுக்கு மல்லியை துரத்து துரத்துன்றீங்க, இப்போ வெண்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இப்போ மல்லி இல்லைன்னா அடுத்த செகண்டே வெண்பாவை இந்த வீட்டை விட்டு என்னை கூட்டின்னு போயிடுவாங்க தனியாக பிரித்து. நான் என்ன பண்ணிட்டோம் ஏது பண்ணிட்டோம் சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தானே பிரிச்சுட்டு பிரிச்சுன்னு ஓப்பனாக சொல்கிறீங்க, சொல்லுங்கள், இதுக்கு ஒரு பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்க உடனே நான் சொன்னது தப்பு தான்டா, என்னை மன்னிச்சிரு, இதை பற்றி நான் யோசிக்கலன்னோ அப்படின்ற மாதிரி பேசின்னு இருக்காங்க. இப்போ யோசிங்க, நான் எத்தனை டைம் உங்களுக்கு சொன்னேன், படித்து படித்து சொன்னேன், கிளிக்கு கிளிப்புள்ள பாடம் படிக்கிற மாதிரி படித்தேன். மல்லியை சும்மா சீண்டாதீங்க சீண்டாதீங்க, இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு இப்போ போய் மல்லிக்கிட்ட நான் எந்த மூஞ்சி வச்சு திருப்பியும் பேசுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நம்ம மல்லி அங்கேருந்து வந்துட்டு, விஜய் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் வந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணாமல் நான் போக மாட்டேன், வெண்பாவுக்கு எதனா ஒன்றா என் உயிரே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வெண்பா கட்டிக்கு போயிட்டு வெண்பா கட்டி பிடிச்சின்னு அழ ஆரம்பிச்சிடாங்க. வெண்பா வந்து நீங்கள் எதுக்குமா கவலைப்படுறீங்க, எந்த சமயத்துலையும் எதுக்காக உங்களை நானும் விட்டு தர மாட்டேன், அப்பாவும் விட்டு தர மாட்டார், கோபத்தில் ஏதோ ஆத்திரத்தில் பேசுறது தான், நீங்களாக இருந்தாலும் இதை பேசிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகாக எடுத்து சொல்கிறாங்க. விஜய் மனசில் இருக்கிறத அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாங்க நம்ம வெண்பா. அது மட்டும் இல்லாமல் டாடா உங்க மேலே உயிரே வச்சுன்னு இருக்காரு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மல்லியம்மா, இங்கே அவங்க அக்கா அதாவது ராஜேஸ்வரி அத்தை இருக்காங்களா, அவங்க இந்த மாதிரி பேசுறதுனால தான் கோவத்தில் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் நம்மளை ஏன் ஏமாத்துறான் மல்லி, எதுக்காக ஏமாத்துறான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவத்தில் கோவப்பட்டார். மற்றபடி அவர் ஒரு உள்ளமெல்லாம் ரொம்பவே சொக்க தங்கம், அவரை பற்றி தப்பாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையாக அப்படியே சும்மா அழகாக க்யூட்டாக சொல்லிருக்கா. குழந்தையா இருந்தாலும் தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு வேறு லெவலில் ஒரு பக்கம் ஸ்பீச் அருமையாக இருக்குது, வேறு மார்பிளஸ்ன்னே சொல்லலாம். சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு போய் கட்டி பிடிச்சின்னு அழ ஆரம்பிச்சிடறாங்க. என்னடா இது திடீர்னு கட்டி பிடிப்பா நான் இதை பண்ணல விஜய், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இது விஜய் எனக்கு இது எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி நல்லா ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம அரவிந்த் வந்து மல்லிக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை விஜய் சார், நான் தான் இதை பண்ணேன், உங்கள் ரெண்டு பேரும் எப்படியா சேர்த்து வச்சிடணும், உங்கள் மனசில் மல்லி இருக்காங்கன்னு சொல்லிட்டு மல்லிக்கு நான் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு தான் அந்த மாதிரி பண்ணேன். என் மேலே தான் எல்லா தப்பையும் தண்டிக்கிறதுனா என்ன தண்டிங்க, அந்த நகையும் கோவிலில் தான் இருக்குது, நீங்களே போய் பார்க்கலாம், சாமி கழுத்து நீங்கள் போட்ட சாமி கழுத்துலேயே தான் இருக்குது, அது நீங்கள் சொன்னது தப்பு இல்லை அரவிந்த், ஆனால் மல்லி உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி என்ன செய்ய வச்சிங்க பார்த்தீங்கன்னா அதுதான் தப்பு. நான் எவ்வளோ பயந்து போயிட்டேன் தெரியுமா, மல்லிக்கு எதனா ஒன்று ஆயிருமான்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டேன், இதெல்லாம் உங்களுக்கு புரியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிடுறாரு நம்ம விஜய். உடனே கொஞ்ச நேரம் தான் சமாதானம் ஆகிட்டு சரி விடுங்க, நடந்து நடந்துச்சு, இதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம பேச வேணாம், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சோம். இப்போ நிஷா வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கா, திரும்ப நாமளும் கோர்ட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு மனு பெட்டிஷன் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் செக்கிங்க்கு ஆஃபீஸரெல்லாம் வருவாங்க, அவங்க வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க மல்லி மல்லி வெண்பா இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. இந்த சமயத்தில் மல்லி இல்லைனாலும் பிரச்சனை, அதனால் மல்லிக்கிட்ட ஒரே வார்த்தை தான் சொல்கிறாரு, தயவு செஞ்சு என் பொண்ணுக்காகவாவது என் கூட இரு, என்னை விட்டு போயிடாதன்னு சொல்லிட்டு. அப்போ உங்களுக்காக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி கேட்க உடனே எனக்காகவும் தான், எந்த சமயத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு தர மாட்டேன், அது போல தான் நம்ம காதலும் எப்போவுமே நிலைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினிருக்காங்க. இதை கேட்கும் போதும் பார்க்கும்போது நமக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ என்னோட குடும்பம் சந்தோஷமாக நல்லா இருந்தால் போதும் நமக்கு. அவங்கவுங்க வாழ்க்கைங்க சிறப்பாக சீரும் சிறப்பமாக அமைஞ்சா எல்லாருக்கும் என்ன கஷ்டம் சொல்ல பார்க்கலாம், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம், ஆனந்தமாக இருக்கலாம். அந்த மாதிரி அமையுமா எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுதாங்க கேள்விக்குறியாக இருக்கும். வாழ்க்கைன்னா நிறைய கஷ்டங்கள் எல்லாமே வரும். கஷ்டத்தை தாண்டி நம்ம சந்தோஷத்தை பார்க்கணுன்னா அதுக்கு நாம தான் முயற்சி பண்ணணும். எதுவுமே முயற்சி பண்ணாமே ஐயோ இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னா வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியாதுங்க. வாழ்க்கையில ஜெயிக்கணுமா அதுக்கு பண்ண வேண்டியது ரெண்டே விஷயம் தான். ஒன்று நம்ம உழைப்பு, நம்ம உயர்வு. இதை மட்டும் பண்ணால் போதுங்க, நம்ம வாழ்க்கையில் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சு முன்னேறி போயிட்டே இருக்கலாம். சரி, போனது போச்சு, ஆனதாச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இவங்க ரெண்டு பேரும் இந்த சீரியலில் இருந்திருந்தால் நல்லா இருக்குமா, இந்த சீரியலை விட்டு ஒரே அடியாக போயிட்டா நல்லா இருக்குமா, இவங்க திருந்தினா நல்லா இருக்குமா? அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி இவங்க ரெண்டு பேரையும் அடித்து ஓட விடுறது வேற லெவலில் இருக்குமா, மல்லி பயந்து போனால் தான் நல்லா இருக்குமா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கருத்து இருக்கும். மல்லி இந்த மாதிரி கேரக்டரில் இருந்திருக்கலாம், மல்லி ஏன் இந்த மாதிரி சாதுவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள தோணும். மல்லி பட்ட கஷ்டம் வேதனை எல்லாமே மல்லிக்கு தான் தெரியும். அதனால் அந்த கஷ்டத்தை எல்லாம் மற்றவங்க படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க ரொம்பவே சாதுவாக இருக்காங்க. கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் அவங்கள நம்ம திரும்ப பார்க்க போகிறோம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாட்டா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.